எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி. இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி மே மாதம் பதினான்காம் தேதி, அதாவது சித்திரை முப்பத்தி ஒன்று இரவு பதினொன்று இருபது நிமிடங்களுக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்தில் பெயர்ச்சி நடக்கிறது. இப்போது அந்த மிதுனம், அதே போல் அந்த மிதுனத்தினுடைய அதிபதி அவருக்கும் குருவிற்கும் ஒரு நெருடலான அமைப்பாக தான் ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. அதாவது குரு புதனை நண்பராக பாவிப்பார், ஆனால் புதன் குருவை பகையாக பாவிப்பார். இதிலேயே ஜோதிடத்தில் பல சந்தேகங்கள் உண்டு. குருவிற்கு மிதுனம் சம வீடா பகை வீடா என்பதில் பல குழப்பங்கள் உண்டு. சம வீடு என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, பகை வீடு என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அது அந்த அளவுக்கு சௌகரியமான இடமாக அது பார்க்கப்படவில்லை. அப்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உலக அளவிலேயே ஒரு பொருளாதாரங்களில் மிகப்பெரிய இறக்கங்கள், அதே போல் மாறுதல்கள் உண்டு. அதனால் வேலை இழப்பவர்கள் அல்லது புது தொழில்நுட்பத்தின் காரணமாக வேலை இழப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ஆண்டு நடக்கும். அதே போல் தங்கம் வெள்ளி விலையில் ஒரு நிலையில்லா தன்மை இருக்கும். ஏற்றம் என்றும் சொல்ல முடியாது, இறக்கம் என்றும் சொல்ல முடியாது. திடீரென்று ஏறும், திடீரென்று இறங்கும் என்ற நிலைகள்தான். அதே போல் சில வல்லரசு நாடுகள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அதன் மீது தாக்கத்தை காண்பிக்கும். முன்பு சொல்வது போல் அந்த புது தொழில்நுட்பங்களால் மாற்றங்கள் வரும், நிறைய பயன்பாடுகளும் உண்டு. ஆனால் அந்த வேலையாட்களினுடைய அந்த வேலையாட்களுடைய எண்ணிக்கை குறைப்பது போன்ற நிகழ்வுகள் அங்காங்கே நடைபெறுகின்ற காரணத்தினால் அதுவும் ஒரு தாக்கமாகவே இது பார்க்கப்படுகிறது. இது உலக பொருளாதாரம். இப்போ தனி மனித பொருளாதாரம் என்று எடுத்துக்கொண்டால் கூட கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய பட்ஜெட்டிலும் துண்டு விழக்கூடிய நிலைகள் உருவாகிறது. இது சமவீடு அல்லது பகை வீடு என்று சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு குரு போவதால் நடக்கக்கூடிய அந்த மாற்றங்கள். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்களை தருகிறது என்று எடுத்துக்கொண்டால், குருவினுடைய அந்த நேரடி பார்வைகள் என்று சொல்லக்கூடிய ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த பார்வைகளை பெற்று துலாம், தனுசு, கும்பம், அதில் முதல் தரமாக துலாம் சிறப்பான பலனை இந்த வருடம் பெறுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், சனி பெயர்ச்சி ஆறில் நடக்கிறது, குரு பெயர்ச்சி அவருடைய பார்வை துலாத்தின் மீது பதிகிறது என்ற வகையில் ஒரு நல்ல அமைப்பாக சொல்லப்படுகிறது. துலாத்திற்கு அடுத்தபடியாக தனுசு நல்ல பலன்களை பெறுகிறது. மூன்றாவதாக கும்பம் நல்ல பலனை அடைகிறது. மத்தியம பலன் அப்படின்னு சொன்னோம்னா சிம்மம், மிதுனம், மீனம். சாதகமற்ற பலனை பெறக்கூடிய ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் விருச்சகம், மகரம், மேஷம், ரிஷபம், கன்னி, கடகம் இவைகள் சாதகமற்ற பலனை இந்த குரு பெயர்ச்சியில் அடைகிறது. இப்போது அடுத்து பன்னெண்டு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எது மாதிரி இருக்கும் என்பதை நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். நன்றி.